போன வீடியோட எண்டில் இந்தியர்களை கார் ஓட்ட வச்ச ஒரு கம்பெனியை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேர் டாடா மோட்டார்ஸை பற்றி பேச போகிறீங்களா, ரத்தன் டாட்டாவை பற்றி பேச போகிறீங்களான்லாம் கேட்டிருந்தீங்க. ஆனால் ஆக்சுவலாக அவங்களெல்லாம் பற்றி நாங்கள் ஏற்கனவே பேசிட்டோம். அதெல்லாம் நீங்கள் பார்க்கல அப்படிங்கிறது தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அந்த வீடியோவோட லிங்க்ஸ் எல்லாம் மேலேயும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம், கண்டிப்பாக போய் பாருங்கள். அப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியர்களுடைய கார்கனவை டாட்டாக்கு முன்னாடியே நிஜமாக்கின ஒரு கம்பெனியை பற்றி தான் பார்க்க போகிறோம். எஸ், மாருதி சுசுக்கியோடைய வரலாறை பார்க்க போகிறோம். வாங்க, கண்டென்ட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்பான்சர் நிவேதாஸ் அகாடமிக்கு ஸ்பெஷல் thanks. வீட்டில் இருந்தபடி இ காமர்ஸ் பிஸ்னஸ் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு நிவேதாஸ் அகாடமி ஆப்பில் அருமையான கைடன்ஸ் தராங்க. இ காமர்ஸ் எப்படி ஆரம்பிக்கணும், என்னென்ன பண்ணணும், அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரியான வெப்சைட்களில் எப்படி உங்கள் பொருட்களை விற்கணும் அப்படிங்கிறதையெல்லாம் நிவேதா முரளிதரனும் அவங்களோட சேர்ந்து மற்ற பல இ காமர்ஸ் எக்ஸ்பர்ட்ஸும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கோச்சிங் தராங்க. அதோட BCUBERS22 coupon கோடை பயன்படுத்தினீங்கன்னா அவங்களுடைய கோர்ஸ்களில் நம்ம பிக்யூபர்ஸ் ஃபேமிலிக்கு 50% வரைக்கும் டிஸ்கவுண்ட் தராங்க. தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்கணும்னு நம்புறோம், பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கும் இந்தியர்களுடைய மனசுல இடம் பிடிச்சிருக்கிற நம்பர் 1 கார் பிராண்ட் எதுனா அது மாருதி தான். 2021 தரவுகள் படி இந்தியாவோட ஒட்டுமொத்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியோடைய மொத்த ஷேர்ல 42% மாருதி கிட்ட தான் இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில பாதி அளவுக்கு மாருதி கிட்ட தான் இருக்கு. இன்னைக்கும் முதல் முதல்ல கார் வாங்கணும்னு நினைச்சாங்கன்னா அவங்களுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ் மாருதியாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு அஃபோர்டபுளான ரிலையபிளான காரை தயாரிக்கிற நிறுவனம் தான் மாருதி. இன்னைக்கு வேணால் அது சுசுகி நிறுவனத்துக்கு சொந்தமாக இருக்கலாம், ஆனால் என்னைக்குமே நம்ம அதை மாருதியாக தான் பார்ப்போம், மாருதி சுசுக்கின்னு தான் அடையாளப்படுத்துவோம். சொல்லப்போனால் பல இந்தியர்களுக்கு அவங்களுடைய கார் கனவு நிஜமானதுக்கு காரணமே மாருதி தான். ஆனால் பல இந்தியர்களுடைய கார் கனவு நிஜமாகிறதுக்கு காரணமாக இருந்தது ஒருத்தர் கண்ட கனவு. புரியலையா? எல்லா இந்தியர்களுக்குமான கார் கனவு நிஜமாகணும்னு ஒருத்தர் கனவு கண்டாரு. அதுலேருந்து பிறந்தது தான் மாருதி. கேட்கறதுக்கு ரொம்ப பொயட்டிக்காக இருக்குல்ல, ஆனால் மாருதியோட வரலாறுங்கிறது சர்ச்சையிலிருந்து தான் ஆரம்பிச்சது. கனவுன்ற சர்ச்சைன்ற ஒன்றும் புரியலையே அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகுறீங்களா? சொல்கிறேன். எல்லா இந்தியர்களுடைய வீடுகள்லையும் கண்டிப்பாக ஒரு கார் இருக்கணும் அப்படின்னு கனவு கண்டவருடைய பெயர் சஞ்சய் காந்தி. முன்னாள் இந்திய பிரதமர் இந்திரா காந்தியோடைய இளைய மகன் தான் இந்த சஞ்சய் காந்தி. இந்திரா காந்தி அவர்களுடைய மகனுடைய கனவா இருந்ததாலேயே மாருதியோடைய வரலாறுங்கிறது சர்ச்சையிலிருந்து தான் ஆரம்பிச்சது. யார் இந்த சஞ்சய் காந்தி? ராஜீவ் காந்தி அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே, அதாவது அரசியலே வேணான்னு இருந்த சமயத்துல இந்திரா காந்தி அவர்களுடைய அடுத்த வாரிசா எல்லாராலையுமே பார்க்கப்பட்டவர் தான் சஞ்சய் காந்தி. பள்ளிப்படிப்பை முடிச்சதுக்கு அப்புறமா எதுவும் பல்கலைக்கழகத்துல அதுக்கப்புறமா மேற்படிப்பு படிக்க விரும்பாம ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில தன்னுடைய பயணத்தை தொடங்கலான்னு முடிவு பண்ண சஞ்சய் காந்தி அதுக்காக ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனத்துல இங்கிலாந்துல 3 வருஷம் இன்டர்ன்ஷிப் பண்ணார். அந்த 3 வருஷம் இன்டர்ன்ஷிப் பீரியட்ல கார் தொழிலில் இருக்கக்கூடிய எல்லா நுட்பமான விஷயங்களையுமே அவர் கற்றுக்க ஆரம்பிச்சார். அந்த கற்றுக்கிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா இந்தியாவுக்கு ஒரு பெரும் கனவோட வந்து இறங்கினார். அந்த கனவு தான் ஒவ்வொரு இந்தியருடைய வீட்டிலையும் ஒரு கார் ஒன்று இருக்கணும், அந்த காரை முழுக்க முழுக்க இந்தியாவிலேயே தயாரிக்கணும் அப்படின்னு யோசிச்சார்.
அது ஒன்றும் அவ்வளோ சுலபமான விஷயமா அந்த காலகட்டத்தில் இல்லை. என்னன்னா அந்த சமயத்தில் இந்தியாவுடைய ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் ரெண்டு பெரிய நிறுவனங்கள் பெருசாக கோலச்சிட்டு இருந்தாங்க. ஒன்று ஹிந்துஸ்தான் மோட்டார்ஸ், நம்ம அம்பாசிடர் கார் ஞாபகம் இருக்கா அந்த நிறுவனம். இன்னொன்று பிரீமியர் ஆட்டோமொபைல்ஸ், நம்ம பண்ணையாரும் பத்மினி கார் ஞாபகம் இருக்கா அந்த நிறுவனம். இந்த ரெண்டு நிறுவனம் தான் இந்தியாவுடைய கார் விற்பனையில் அதிக அளவுக்கு இருந்தாங்க. அவங்கள தாண்டி ஒரு புதிய நிறுவனமாக நின்று ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கடுத்து இன்னொரு பெரிய சவாலாக இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, அந்த காலகட்டத்தில் காருங்கிறது ரொம்ப ரொம்ப லக்ஸூரியஸான ஒரு ஐட்டமாக இருந்துச்சு. மிக பெரும் பணம் படைச்சவங்க மட்டும்தான் காரை வாங்க முடியும் அப்படிங்கிற நிலைமை இருந்தது. அதிகமான மக்கள் பொது போக்குவரத்தை மட்டும்தான் பெரும்பான்மையாக நம்பியிருந்தாங்க. அதை உடைச்சு எல்லாரையுமே கார் வாங்க வைக்கிறது அப்படிங்கிறது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயமா இருந்துச்சு. ஆனால் இது ஒரு சாதாரணமானவன் இப்படி ஒரு கனவு கண்டிருந்தான்னா அது அந்த டைமில் ரொம்ப பெரிய விஷயமா இருந்திருக்கும், மிகப்பெரிய சவாலான ஒரு விஷயமா இருந்திருக்கும். ஆனால் சஞ்சய் காந்தி சாதாரணமானவர் கிடையாது. அவர் யாரு? இந்தியாவுடைய அத்தனை அதிகாரங்களும் பொருந்திய பிரதமரோட செல்ல மகன். அது மட்டும் இல்லை, அப்போதைய ஆளும் காங்கிரஸ் கட்சியோடைய அடுத்த தலைவருக்கான வாரிசு. அப்படி இருக்கும்போது அவருக்கு இது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம்தான். உடனே அதுக்கேற்ற மாதிரி காய்கள் நகர்த்தப்பட ஆரம்பிச்சது, அரசு இயந்திரம் செயல்பட ஆரம்பிச்சது. 1971 அப்போதைய இந்திரா காந்தி அரசு மக்களுக்கான ஒரு காரை நாங்கள் உருவாக்க போறோம் அப்படின்னு அறிவிச்சாங்க. உடனே மாருதி மோட்டார்ஸ் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை உருவாக்கி அதோட மேனேஜிங் டைரக்டரா சஞ்சய் காந்தியை நியமிச்சாங்க. கம்பெனி ஆரம்பிச்சாச்சு, அதுக்கு சஞ்சய் காந்தி மேனேஜிங் டைரக்டராகவும் ஆயாச்சு. அதுக்கப்புறமா காரை தயாரிப்பதற்கான வேலைகள் தொடங்க ஆரம்பிச்சது. இதில் தான் சர்ச்சைங்கிறதே வெடிக்க ஆரம்பிச்சது. அதாவது அதுல காமெடியான விஷயம் என்னன்னா, சஞ்சய் காந்திக்கும் சரி, அப்போ உருவாக்கப்பட்ட அந்த மாருதி நிறுவனத்துடைய நிர்வாகிகளுக்கும் சரி, காரை எப்படி உருவாக்கணும்னே தெரியாது. அதாவது சஞ்சய் காந்திக்கு நிர்வாகம் செய்யற அளவுக்கு கார் உற்பத்திக்கான அடிப்படை அனுபவங்கிறதே கிடையாது. அதே மாதிரி அந்த நிறுவனத்துல காரை உற்பத்தி செய்யக்கூடிய போதிய அனுபவம் உள்ள என்ஜினியர்களும் கிடையாது. இதனால அந்த கார் உற்பத்திங்கிறது ரொம்ப ஸ்லோவா நகர ஆரம்பிச்சது. ஆனா இவ்வளவு சிக்கல்கள் இருந்துமே சஞ்சய் காந்திக்கும் அவருடைய மாருதி நிறுவனத்துக்கும் அரசின் அத்தனை கதவுகளும் திறக்கப்பட்டன. ஹரியானா மாநிலத்தோட அப்போதைய முதலமைச்சராக இருந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பன்சிலால் இந்திரா காந்தி கிட்டையும் சஞ்சய் காந்தி கிட்டையும் நல்ல பேர் வாங்குறதுக்காக தன்னுடைய மாநிலத்துல மாருதியோட தொழிற்சாலை ஆரம்பிக்கிறதுக்கான அத்தனை உதவிகளையும் செஞ்சார். சஞ்சய் காந்தி டெல்லிக்கு பக்கத்திலேயே அவருடைய ஃபேக்டரி இருக்கணும்னு விரும்பினதுனால ஹரியானா மாநிலத்தினுடைய குர்கான் மாவட்டத்துல விளைநிலங்கள் விவசாயிகள் கிட்ட இருந்து கம்மியான விலைக்கு ஏக்கர் கணக்குல வாங்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்ல, அவர் தேர்ந்தெடுத்த அந்த இடம்ங்கிறது இராணுவத்துடைய துப்பாக்கிக்கான தோட்டாக்களை செய்யக்கூடிய தொழிற்சாலைக்கு பக்கத்திலே இருந்துச்சு. ஆனா சஞ்சய் காந்தியுடைய ஃபேக்டரி அங்க வரணுங்கிறதுக்காகவே அந்த இராணுவத்துக்கான தோட்டா ஃபேக்டரியவே இடம் மாத்துனாங்க இந்திரா காந்தியோட அரசு. அதே மாதிரி இன்னைக்கு எப்படி பெரிய பெரிய தனியார் நிறுவனங்களுக்கு பொதுத்துறை வங்கிகள் கிட்ட இருந்து பெரிய அளவுக்கு கடன் கொடுக்கணுங்கிறது நிர்பந்திக்கப்படுதோ, அதே மாதிரி அப்போ சஞ்சய் காந்தி தலைமையிலான மாருதி நிறுவனத்துக்கு நிபந்தனையே இல்லாத கடன்களை வங்கிகள் கொடுக்கணும் அப்படிங்கிற அழுத்தம் இந்திரா காந்தி அரசால கொடுக்கப்பட்டுச்சு. இந்த அளவுக்கு மாருதிக்கான பயணத்துடைய பாதையை இந்திரா காந்தி தலைமையிலான இந்திய அரசு ரொம்ப சுலபமாக்கி கொடுத்தாலுமே சஞ்சய் காந்தி தலைமையிலான மாருதி நிறுவனத்தால நினைச்சபடி ஒரு காரை உருவாக்கவே முடியல. அதனால சஞ்சய் காந்தி என்ன பண்ணார்னா, ஜெர்மனிக்கு பயணப்பட்டு ஃபோக்ஸ்வேகன் நிறுவனத்துக்கிட்ட அவங்களோட இன்ஜினை புதுசாக உருவாக்க போற தன்னுடைய காருக்கு பயன்படுத்திக்கிறதுக்காக ஒரு ஒப்பந்தம் போட்டார். நல்லா கவனிக்கணும், முழுக்க முழுக்க இந்தியாவிலேயே உருவாக்கப்படுற ஒரு காரை உருவாக்கணும்னு கனவு கண்ட சஞ்சய் காந்தி அந்த பாதையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிட்டார். இப்போ தொடர்ந்து சஞ்சய் காந்தியுடைய மாருதி நிறுவனம் சரியான ப்ரொகஷனை காட்டாத சமயத்தில் இந்திரா காந்தி தன்னுடைய மகனுக்காக ஏகப்பட்ட அரசு பணத்தை வீணாக செலவு பண்ணிட்டு இருக்காங்க, இதனால ஏகப்பட்ட ஊழல் நடக்குது அப்படின்னு அப்போதைய எதிர்கட்சிகள் எல்லாமே மிகப்பெரிய அளவுக்கு அதை ஒரு பிரச்சனையா பெருசாக்குனாங்க. அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காக இல்லை இல்லை கார்லாம் ரெடி ஆயிருச்சு அப்படிங்கிறத காட்டுற விதமா ஒரு புரோட்டோடைப் காரை மக்களுடைய பார்வைக்கு வச்சாங்க. அந்த புரோட்டோடைப் காரை டெஸ்ட் டிரைவும் பண்றதுக்கு இறங்குனாங்க. ஆனால் டெஸ்ட் டிரைவ்ல அந்த காருடைய ஓட்டம்ங்கிறது சொதப்பி காரு கிராஷ் ஆயிருச்சு. ஆனால் அப்படி கிராஷ் ஆனப்போவும் அது காருடைய பிரச்சனை கிடையாது, காரை ஓட்டின டிரைவர் தான் பிரச்சனை, அவர் தான் தப்பு பண்ணிட்டாரு, கார் கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த காரு ஒரு வருஷத்துக்கு 50,000 காரை உற்பத்தி பண்ணுறதுக்கான உரிமத்தை சஞ்சய் காந்தி தலைமையிலான மாருதி நிறுவனத்துக்கு வழங்கினாங்க இந்திரா காந்தி தலைமையிலான அப்போதைய இந்திய அரசு. அதாவது கார் டெஸ்டிங்கில் ஃபெயிலான ஒரு காரை ஒரு வருஷத்துக்கு 50,000 கார் தயாரிக்கலான்னு பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. இது நாடு முழுக்க மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்துச்சு. சஞ்சய் காந்திக்காக இந்திரா காந்தி தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு பெரிய அளவுக்கு எழுப்பப்பட்டுச்சு. சரியா அதே சமயத்தில் 1971 பங்களாதேஷுடைய சுதந்திர போராட்டம்ங்கிறது வெடிச்சது. பாகிஸ்தான் கிட்ட இருந்து தனி நாடு கேட்டு பங்களாதேஷ் எழுப்பின அந்த போர்ல இந்தியா பங்களாதேஷ் பக்கம் நின்று பங்களாதேஷ்க்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துச்சு. அந்த பதட்டமான போர்ச்சூழல்ல சஞ்சய் காந்தியும் அவர் உருவாக்கின அந்த மாருதி நிறுவனத்தை சூழ்ந்திருந்த சர்ச்சையும் அமுங்கி போச்சு. அந்த போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்திரா காந்தி அரசுக்கு எதிரான ஒரு எதிர்ப்பலைங்கிறது இந்தியா முழுக்கவுமே பரவ ஆரம்பிச்சது. அந்த எதிர்ப்பலையை உருவாக்கின காரணிகள்ல முக்கியமான ஒண்ணு இந்த மாருதி நிறுவனமும் சஞ்சய் காந்தியும் தான். இந்திரா காந்தியோட மகன் தலைமை தாங்கி நடத்துகிற நிறுவனம் அப்படிங்கிறதுனாலேயே மாருதி நிறுவனத்துக்கு ஏகப்பட்ட சலுகைகளும் ஏகப்பட்ட அரசு பணமும் அரசு அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி செலவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய குற்றச்சாட்டாக பரவலாக வைக்கப்பட்டுச்சு.
இது இந்திரா காந்திக்கு எதிரான எதிர்ப்பு அலைகளில் ரொம்ப தீவிரமாகவும் பயன்படுத்தப்பட்டுச்சு. தனக்கு எதிராக உருவான இந்த எதிர்ப்பு அலையை அடக்கி இந்தியாவை ஒட்டு மொத்தமாக தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு இந்திரா காந்தி எடுத்த முடிவு தான் எமர்ஜென்சி. எதிர்த்து கேள்வி கேட்ட எதிர்க்கட்சி தலைவர்கள், முக்கியமான சமூக செயற்பாட்டாளர்கள் எல்லாருமே ஒரே இரவுல கைது செய்யப்பட்டாங்க. பத்திரிகை சுதந்திரம்ங்கிறது முழுசா நசுக்கப்பட்டுச்சு. மக்களால் சுதந்திரமா நடக்க முடியாது, பேச முடியாது அப்படிங்கிற சூழல் உருவாக்கப்பட்டுச்சு. சுதந்திர இந்தியா வரலாறுல கசப்பான பக்கமா பார்க்கப்படுற அந்த எமர்ஜென்சி பீரியட்ல இந்திரா காந்தியுடைய மகனா இருந்த சஞ்சய் காந்தி தலைமையிலான அந்த மாருதி நிறுவனம்ங்கிறது மிகப்பெரிய அசுர வளர்ச்சி அடைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா அதான் இல்லை. ஆக்சுவலாக வளர்ந்துச்சு மாருதி நிறுவனம், ஆனால் பெரிய அளவுக்கு அது வளர்ச்சி பார்க்கல. ஏன்னா அந்த சமயத்தில், அதாவது அந்த எமர்ஜென்சி பீரியடில் சஞ்சய் காந்தி பிரதமர் அலுவலகத்தோட முக்கியமான ஆலோசகராக பதவியேற்றிருந்தார். அவர் அதில் அதிகமாக கான்சென்ட்ரேஷன் பண்ணிட்டு இருந்தனால மாருதி நிறுவனத்தில் பெரிய அளவுக்கு வளர்ச்சிங்கிறது அப்போ நடக்கலை. எமர்ஜென்சி பீரியட் முடிவுக்கு வந்து 1977 ஒரு ஆட்சி மாற்றம் நிகழ்ந்துச்சு. ஜனதாதள் கட்சி ஆட்சிக்கு வந்துச்சு. ஆட்சிக்கு வந்ததுமே அவங்க செஞ்ச பல மாறுதல்களில் முக்கியமான ஒன்று மாருதி நிறுவனத்தை முழுசாக இழுத்து மூடுனது தான். மக்களுடைய வரி பணத்தை தேவையில்லாமல் தன்னுடைய மகனுக்காக பயன்படுத்தியிருந்தாங்க இந்திரா காந்தி அப்படிங்கிறதுக்காகவே மாருதி நிறுவனத்தை அப்படியே இழுத்து மூடுனாங்க. இந்தியர்கள் எல்லாருடைய வீட்டிலையுமே ஒரு கார் இருக்கணுங்கிற அந்த கனவு அப்படியே அஸ்தமனமாச்சு. ஆனால் அது அஸ்தமிக்க தான் செஞ்சதே தவிர அதுக்கு முழுசா முடிவுரை அப்போ எழுதப்படலை. அதுக்கப்புறமா 1980 மறுபடியும் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்ததுமே மாருதி நிறுவனத்தை திரும்ப தூசு தட்டி எடுத்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அப்பதான் ரொம்ப சோகமான ஒரு சம்பவம் நடந்தது. மாருதி நிறுவனத்தை திரும்ப ஆரம்பிக்கலாங்கிற ஆலோசனைகள் நடந்துட்டு இருந்த அதே சமயத்தில் 1980 ஜூன் மாதம் 23ஆம் தேதி ஒரு விமான விபத்துல சஞ்சய் காந்தி இறந்து போனார். சஞ்சய் காந்தி ஒரு திறமையான பைலட். அவருக்கு விமானத்துல சாகசம் செய்யறதுங்கிறது ரொம்ப பிடிக்கும். அப்படி அந்த 1980 ஜூன் மாதம் அந்த 24ஆம் தேதி காலையில ஒரு சின்ன விமானத்தை எடுத்துக்கிட்டு சாகசம் செய்ய முயற்சி செஞ்சப்போ அந்த விமானத்துல கட்டுப்பாட்டை இழந்து அப்படியே கீழே விழுந்து அவர் இறந்து போனார். மகன் இறந்ததுமே துக்கத்துல துடிச்சு போனாங்க இந்திரா காந்தி. தன்னுடைய மகன் தான் இறந்து போனான், ஆனால் அவனுக்காக அவனுடைய கனவாது உயிரோடு இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அவருடைய பெரும் கனவாக இருந்தது எல்லோருடைய இந்தியர்களுடைய வீட்டிலையும் ஒரு கார் இருக்கணும் அப்படிங்கிறது. அதுக்காக கண்டிப்பாக மாருதி நிறுவனம்ங்கிறது மறுபடியும் எழுந்து செயல்பட ஆரம்பிக்கணும் அப்படின்னு தீர்க்கமாக முடிவு பண்ணாங்க. அதுக்கான நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி அப்போதைய காங்கிரஸ் கட்சியில மிக முக்கியமான பொறுப்புல இருந்தவரும் இந்திரா காந்தியுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமா இருந்தவருமான அருண் நேருவை அழைச்சு இந்த மாருதி நிறுவனத்தை என்ன பண்ணலாம், எப்படி இதை செயல்முறைக்கு கொண்டு வரலான்னு கொஞ்சம் பாருங்கன்னு அவர்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சாங்க. அவர் முழுசா அதை ஆராய்ச்சி பண்ணி என்ன முடிவுக்கு வந்தார்னா, மாருதி நிறுவனத்தால கார்களை உற்பத்தி பண்ற அளவுக்கு திறன் இருக்கு, ஆனா அதுக்கான தொழில்நுட்பம்ங்கிறது தான் மாருதி நிறுவனத்துக்கிட்ட கிடையாது. அது நம்ம இந்தியாவில் உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு கிடையாது. அதனால நாம மற்ற வெளிநாட்டு நிறுவனங்களுடைய உதவிக்கு போய் ஆகணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தார். அதுக்கப்புறமா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முக்கியமான கார் நிறுவனங்கள் கிட்டையும் போய் மாருதி நிறுவனத்துக்கு தேவையான டெக்னாலஜி சப்போர்ட்டை தர்றதுக்கான ஒரு ஒப்பந்தத்தை செய்யறதுக்கான முயற்சிகளை எடுத்தாங்க இந்திரா காந்தியோடைய அரசு. அவங்க போய் கேட்டாங்க சரி, ஆனால் அவங்க கேட்ட அத்தனை கார் கம்பெனிகளுமே இந்த விஷயத்துல பெரிய அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டல. ஏன்னா இந்தியாவில் அந்த அளவுக்கு கார் விற்பனைங்கிறது நடக்காது அப்படிங்கிறது தான் அப்போ இருந்த ஒரு பார்வையாக இருந்துச்சு. இந்தியர்கள் கார் வாங்குற அளவுக்கு ஒரு வசதி வாய்ப்போட இன்னும் வளரல அப்படிதான் நினைச்சாங்க. ஏன்னா அப்போ இருந்த காலகட்டம்ங்கிறது அப்படிதான். 1980 காலகட்டத்தில் இந்தியா வந்து ஒரு வளரும் நாடாவே அவங்க யாருமே கன்சிடர் பண்ணலை. இந்தியாவில் அந்த அளவுக்கு வாங்கும் சக்தி கொண்ட மக்கள் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. இவ்வளவு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத நம்ம செய்ய முடியாதுங்கிறத தான் அந்த கார் கம்பெனிகளுடைய நிலைப்பாடாக இருந்துச்சு. அந்த சமயத்தில் ஒரு ரிஸ்க் எடுத்து பார்ப்போன்னு இறங்கின ஒரு நிறுவனம் ஜப்பானுடைய சுசுகி. நமக்கு ஒரு வியாபார வாய்ப்பு கிடைக்கும் போது நாம ஏன் அதை பயன்படுத்திக்காமல் இருக்கணும்னு யோசித்த சுசுகி நிறுவனம் அவங்களுடைய ஆராய்ச்சி குழுவை இந்தியாவுக்கு அனுப்பி இந்தியாவை ஒட்டு மொத்தமாக, அதாவது டாப் டு பாட்டம் வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணாங்க. இந்தியாவில் அந்த அளவுக்கு ரோட் ஃபெசிலிட்டிலாம் இருக்கா, ஒரு கார் வாங்கினாங்கன்னா எல்லா பக்கமும் அவங்களால கார் ஓட்ட முடியுமா, எந்த அளவுக்கு மக்கள் தொகை இருக்குது, எவ்வளோ பேரால் காரை வாங்க முடியும் அப்படிங்கிற ஆராய்ச்சிலாம் செஞ்சதுக்கு அப்புறமா சரி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கார் உற்பத்தியை தொடங்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாங்க சுசுகி நிறுவனம். அதுக்காக 1982 மாருதி உத்யோக் நிறுவனம் உருவாக்கப்பட்டுச்சு. இந்திய அரசும் சுசுகி நிறுவனமும் ஒன்னா சேர்ந்து இந்த நிறுவனம் மூலமா கார் உற்பத்தியை தொடங்கலாம் அப்படிங்கிற ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டாங்க. முதல்ல மாருதி உத்யோக் நிறுவனம்ங்கிறது வெளிநாட்டுக்கார இந்தியாவில் இறக்குமதி செஞ்சு இந்திய சந்தையில விற்கக்கூடிய ஒரு நிறுவனமாக தான் யோசிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா தான் இங்க ஏற்கனவே உற்பத்தி திறன் கொண்ட ஒரு தொழிற்சாலைங்கிறது அமைக்கப்பட்டிருக்கு, அதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற சூழல் உருவானப்பதான் ஏன் நம்ம இங்கேயே காரை உற்பத்தி பண்ணலாங்கிற டிஸ்கஷனுக்குள்ள வந்தாங்க. இந்தியாவுடைய மனித வளத்தையும் தொழில் வளத்தையும் சேர்த்து ஜப்பானுடைய தொழில்நுட்பத்தையும் புகுத்தி மாருதி காரை இந்தியாவிலேயே உற்பத்தி பண்றதுக்கான வேலைகள் தொடங்க ஆரம்பிச்சது. இன்னும் சொல்ல போனால் ஜப்பானுடைய தொழில்நுட்பத்தையும் தாண்டி அவங்களுடைய ஒர்க் கல்ச்சரை இந்தியர்கள் அதிகமாக கற்றுக்கிட்டது மாருதியோட அந்த சமயத்தில் தான். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா மாருதி கார் R&D முடிச்சு அசம்பிளி லைனுக்கு கொண்டு வரப்பட்டப்போ அந்த அசம்பிளி லைனை அப்போ இருந்த ஜப்பானுடைய இந்திய CEO அதை ஆரம்பிக்க விடலை. ஏன்னா அசம்பிளி லைன் அவ்வளவு அழுக்காக இருக்குது, அவ்வளவு கிரீஸோட இருக்குது, அதை நம்ம வந்து காரை அங்கே அசம்பிளி பண்ணக்கூடாது, அதை சுத்தம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு ரொம்ப தீர்க்கமாக இருந்தார். என்ன பண்ணார்னா டக்குன்னு ஒரு பக்கெட்டில் தண்ணியும் ஒரு தொடப்பத்தையும் எடுத்து அசம்பிளி லைனை கழுவ ஆரம்பிச்சிட்டார். அதை பார்த்த மற்றவங்களும் சிஇஓவே எந்திரிச்சு கழுவ ஆரம்பிச்சார், நம்ம என்னடா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஆளுக்கு ஒரு தொடப்பத்தை எடுத்து அதை பெருக்க ஆரம்பிச்சாங்க, கழுவ ஆரம்பிச்சாங்க, சுத்தம் செய்ய ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா தான் மாருதியுடைய காருங்கிறதே அசம்பிளி லைனுக்கு கொண்டு வரப்பட்டுச்சு. அந்த அளவுக்கு நல்ல தரமான ஒரு காரை தான் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், அதை தான் உற்பத்தி செய்யணும் அப்படிங்கிற ஜப்பானியர்களுடைய கமிட்மெண்ட்டையும் அவங்களுடைய ஒர்க் கல்ச்சரையும் இந்தியர்கள் அந்த சமயத்தில் தான் அதிகமாக படித்தாங்க. இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படுற மக்களுக்கான கார் ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பங்களும் அந்த காரில் பயணிக்க முடியும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட அதிகமாக ஆரம்பிச்சது. அந்த எதிர்பார்ப்புகளுடைய உச்சத்தில் அந்த எதிர்பார்ப்புகளை எல்லாம் நிறைவு செய்கிற விதமாக தான் நம்மளுடைய கதையின் நாயகனான மாருதி 800 பிறந்துச்சு. மாருதி காருக்கான புக்கிங்கிறது 1983 ஏப்ரல் மாதம் தொடங்கப்பட்டுச்சு. தொடங்கின ரெண்டே மாசத்துல கிட்டத்தட்ட 1,83,000 பேர் மாருதி கார் வேணும்னு பதிவு பண்ணாங்க. முன்பதிவு முடிஞ்சதுக்கு அப்புறமா காரை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய நேரம்ங்கிறது வந்துச்சு. அப்படி டெலிவரி செய்யறதுக்காக 1983 டிசம்பர் 14, அதாவது சஞ்சய் காந்தி பிறந்த நாளை மாருதி காருடைய முதல் டெலிவரி நாளுக்கான நாளா முடிவெடுத்தாங்க இந்திரா காந்தியோட அரசு. அந்த முதல் டெலிவரியை இந்திரா காந்தி அவர்களுடைய கையாலேயே வாங்குறதுக்காக ஒரு 10 பேரை குலுக்கல் முறையில தேர்ந்தெடுத்தாங்க. அப்படி இந்தியன் ஏர்லைன்ஸ்ல ஊழியராக வேலை பார்த்துட்டு இருந்த ஹர்பல் சிங்கிறவர் இந்தியாவுடைய முதல் மாருதி காருக்கான சாவியை இந்திரா காந்தி அவர்களுடைய கையாலேயே முதல் முதலா வாங்கினார். இந்திரா காந்தி அவர்கள்கிட்ட இருந்து அவர் சாவி வாங்கின அந்த புகைப்படம்ங்கிறது இந்தியா முழுக்க பேசப்பட்டுச்சு. அது அப்புறமா வரலாறாவே மாறுச்சு. DIA 6479 registration number கொண்ட அந்த முதல் கார் இந்தியா முழுக்க எங்க போனாலும் பரவலாக வரவேற்பு பெற்றுச்சு. அந்த கார் மட்டும் இல்லை, மாருதி 800 காருங்கிறது இந்தியாவுடைய பட்டி தொட்டி எங்குமே பிரபலமாக ஆரம்பிச்சது. ஆக்சுவலாக மாருதி 800ங்கிறது இந்தியா எதிர்பார்த்த ஒரு மாற்றத்தை தந்த ஒரு அடையாளமாகவே உலக அரங்கில் பார்க்கப்பட்டுச்சு. அதாவது இந்தியர்கள் கார் வாங்குற அளவுக்கு வளர்ந்துட்டாங்க, அவங்களுடைய எக்கனாமிங்கிறது வளர்ந்துகிட்டு இருக்கு, இந்தியா ஒரு வளரும் நாடா இருக்கு அப்படிங்கிறத உலக அரங்கில் எதிரொலிக்கிற ஒரு அடையாளமா மாருதி 800 மாறுச்சு. முதல் முதல்ல உருவாக்கப்பட்ட மாருதி 800 காருங்கிறது 52,000 ரூபாய்க்கு இருந்துச்சு. அந்த சமயத்தில் அது ஒரு மிகப்பெரிய தொகை தான். ஆனால் அரசு ஊழியர்களுக்காகவும் மருத்துவர்களுக்காகவும் சிறப்பு சலுகைகள்லாம் கொடுத்து தவணை முறை திட்டத்திலலாம் காரை விற்கிறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சாங்க மாருதி நிறுவனம். அதனாலேயே கார் அதிக அளவுக்கு விற்பனையாக ஆரம்பிச்சது. ஒரு ஸ்கூல்ல 2 டீச்சர் கார் வாங்கினாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு 5 டீச்சர் நாமளும் கார் வாங்கணும் அப்படின்னு வாங்க ஆரம்பிச்சாங்க. அப்போலாம் மிடில் கிளாஸுடைய ஒரு பெரிய அளவுக்கு கனவாக இருந்தது பஜாஜ் ஸ்கூட்டர் தான். ஆனால் ஸ்கூட்டரை விட நம்ம காரே வாங்கிடலாம், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு போட்டோம்னா அது நம்மளால் கட்டிடவும் முடியும் அப்படின்னு போட்டி போட்டுட்டு மாருதி 800 வாங்க ஆரம்பித்தாங்க. ஒரு பக்கம் இந்திய பொருளாதாரத்தில் இவ்வளோ பெரிய மாற்றத்தை மாருதி உருவாக்கிட்டு இருந்த அதே சமயத்தில் மாருதிங்கிறது ஒரு ஸ்டைல் ஸ்டேட்மெண்ட்டாக மாற ஆரம்பிச்சது. அம்பாசடர் காருக்கும் பிரீமியர் பத்மினிக்கும் போட்டி போட்டு மாருதி ஜெயிக்க ஆரம்பிச்சது. மாருதி வாங்குறதே இப்போ ஏதோ ஒரு ஆடி BMW car வாங்குற மாதிரியான ஒரு பிம்பமாக மாருதி 800 பார்க்க ஆரம்பிச்சாங்க. இந்திய அரசே உருவாக்கக்கூடிய ஒரு காருங்கிறதுனால மக்களும் அதை நம்பி வாங்க ஆரம்பிச்சாங்க. அதுவும் மாருதியோட சக்சஸுக்கு முக்கியமான காரணமாக இருந்தது. இந்திய சந்தையில தன்னோட ஷேர் அதிகமாக வளர்ந்துட்டு இருக்கிறத பார்த்த மாருதி நிறுவனம் தொடர்ந்து புது புது மாடல்களை இந்திய சந்தையில் அறிமுகப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க.
அது தொடர்ந்து வெற்றிகரமாக பயணிக்க ஆரம்பிச்சது. இந்திய மக்கள் மாருதி நிறுவனத்துக்கும் மாருதி கார்களுக்கும் கொடுத்த வரவேற்பை பார்த்து சுசுக்கியே மிரண்டு போயிட்டாங்க. அதனாலேயே மாருதி நிறுவனத்தில் தன்னுடைய 26% பங்கை 40% அதிகமாக்குனாங்க சுசுக்கி. அதுக்கப்புறம் 1991 இந்திய பொருளாதாரம் தாராளமயமாக்கலை நோக்கி நகர்ந்தப்போ தன்னுடைய பங்கை 50% ஆக்குனாங்க. அதாவது 1991-92 காலகட்டத்தில் எப்போ தன்னுடைய பங்கு 50% சுசுக்கி நிறுவனம் மாத்துச்சோ அப்போவே மாருதி சுசுக்கியை தனியார் நிறுவனமாக மாற்றுறதுக்கான முயற்சிகளில் இறங்க ஆரம்பித்தாங்க இந்திய அரசாங்கம். அதுக்கப்புறமா 2007 மாருதி சுசுக்கி நிறுவனத்தை ஒட்டு மொத்தமாக தனியார் நிறுவனமாக அறிவித்தாங்க இந்திய அரசு. அப்படி தனியார் நிறுவனமாக மாறின மாருதி சுசுக்கியோட நிறுவனத்தில் சுசுக்கி நிறுவனத்தோட இப்போதைய பங்குங்கிறது 56% இருக்குது. உண்மையிலே மாருதி நிறுவனம் இவ்வளோ பெரிய வெற்றியை பார்க்கணும் யாருமே நம்பலை. இந்திய மக்களால் கார்களை இந்த அளவுக்கு வாங்க முடியும் அப்படிங்கிறத உலகுக்கே காமிச்சது மாருதி நிறுவனம் தான். அதுக்கப்புறமா தான் மற்ற உலக நிறுவனங்கள் எல்லாமே இந்திய சந்தையை குறி வச்சு அவங்களுடைய கார்களை இங்கே இறக்குமதி செய்ய ஆரம்பித்தாங்க. இந்தியாவில் விற்கப்படுற 10 கார்களில் 7லேருந்து 8 காருங்கிறது மாருதி காராக தான் இருக்குது. அந்த அளவுக்கு இந்திய மக்கள் விரும்பி வாங்கக்கூடிய ஒரு பிராண்டாக இருக்குன்னா அது மாருதி கார் தான். மாருதி காரை எந்த அளவுக்கு ஒரு தரமான காராக, நம்பிக்கையான காராக இந்திய மக்கள் பார்க்குறாங்கன்னா, அப்போ உருவாக்கின Maruti 800 car, Gypsy jeep, Maruti Zen காரெல்லாம் கூட இன்னைக்கும் மக்கள் பயன்படுத்துகிறாங்க. அதுக்குன்னே தனி டிமாண்ட் இருக்குது. சொல்லப்போனால் மாருதி 800 காரை முதல் முதல்ல ஒருத்தர் வாங்கினாருன்னு பார்த்தோம்ல, அவர் தன்னுடைய இறப்பு வரைக்கும், அதாவது 80 வயசு வரைக்குமே அவர் அந்த காரை ஓட்டினார். அதுக்கப்புறமா அவங்களுடைய குடும்பத்தார் வந்து அந்த காரை கவனிக்கல. அதுக்கப்புறமா அந்த காரை தேடி கண்டுபிடிச்சி துருப்பிடிச்ச நிலமையிலிருந்து தூக்கிட்டு வந்து மறுபடியும் அதை ரிஃபார்ம் பண்ணி இன்றைக்கும் ஒருத்தர் பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு. இப்போ பார்த்துக்காங்க அந்த கார் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு. இன்றைக்கி இந்தியாவுடைய டாடா காருங்கிறது பெரிய அளவில் வளர்ந்துட்டுருக்கு. டாடா நிறுவனத்துடைய கார்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான கார் அப்படிங்கிறது சந்தையில் பார்க்கப்படுது. சொல்லப்போனால் மாருதிக்கான மிகப்பெரிய போட்டியாக டாட்டா வளர்ந்துட்டுருக்கு. நல்ல விஷயம்தான். இந்தியாவுடைய நிறுவனமாக, சொந்த நிறுவனமாக இருக்கக்கூடிய டாட்டா வளர்ந்துட்டுருக்குங்கிறது நம்ம பெருமைப்படக்கூடிய விஷயம். ஆனால் இந்தியர்களுக்கான மனசில் எப்போவுமே மாருதிக்குன்னு தனி இடம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். மாருதி சுசுக்கியாக மாறினாலும் அது நம்மளை பொறுத்த வரைக்கும் மாருதி தான். மாருதியோடைய வரலாறு ஆரம்பிக்கும் போதே பெரிய சர்க்கிள்ல இருந்து தான் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா அது பெருசாக ஜெயிச்சது. ஜெயிச்சதுக்கப்புறம் நிலையாயிட்டாங்கன்னா இல்லை, அதுக்கப்புறமாவும் நிறைய சவால்களையும் சறுக்கல்களையும் அவங்க சந்திச்சிருக்காங்க. ஏகப்பட்ட ஸ்ட்ரைக்கெல்லாம் பார்த்துருக்காங்க. அதனால் ஏகப்பட்ட லாஸ்களை சந்திச்சிருக்காங்க. ஆனால் அதுலேருந்தும் மீண்டெழுந்து வந்திருக்காங்க. இப்படி சறுக்கி விழுந்தாலும் திரும்பி எழுந்து அதில் ஜெயிச்சு இன்னைக்கு இந்தியாவுடைய ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய அரசனாக இருக்காங்க மாருதி. இதே மாதிரி சறுக்களுக்கு பேர் போன ஒரு பழமொழிக்கு ரிலேட்டடாக இருக்கிற ஒரு விலங்கை பற்றி அடுத்த வீடியோவில் பார்த்துடலாம். ஓகே, பாய்.